அனைத்து சொந்தங்களுக்கும் உங்கள் அன்பு தோழி Kallakurichi Seemaவின் அன்பான பணிவான வணக்கங்கள். இந்த வாழ்க்கை என்பது ஒரு அழகான அற்புதமான திருவிழாவை போன்றது. ஆனால் அந்த திருவிழாவை கொண்டாட மறந்து நாம் அனைவருமே அந்த திருவிழாவில் தொலைந்து போகிறோம். இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையும் கூட. வாழ்க்கை அப்படின்ற அந்த வார்த்தையிலேயே வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்ற பொருளும் உள்ளது நேயர்களே. இப்படித்தான் ஒருத்தன் போய் வாழ்க்கை கிட்ட கேட்டான், வாழ்க்கையை என்னை எதுக்காக படைச்ச அப்படின்னு. வாழ்க்கை உடனே வா அப்படின்னு அழைச்சது. வாழ்க்கையினுடைய முதல் எழுத்து. வாழ்க்கையை என்னை எதற்காக வா என்று அழைத்தாய்ன்னு கேட்டான். வாழ் அப்படின்னு ஆசீர்வாதம் செய்தது இரண்டாவது எழுத்து. வாழ்க்கையே என்னை வாவென்று அழைத்தாய், வாழ் என்று ஆசீர்வாதம் செய்தாய், நான் எதை வைத்துக் கொண்டு வாழ வேண்டும் கேட்டான். கையை வைத்துக் கொண்டு வாழப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. வாழ்க்கையே என்னை வாவென்று அழைத்தாய், வாழ் என்று ஆசீர்வாதம் செய்தாய், கையை வைத்துக் கொண்டு வாழ சொன்னாய், நான் எப்படி வாழ வேண்டும்னு கேட்டான். உடனே அந்த வாழ்க்கை சொல்லுச்சு, வாழ்க்கைன்ற எழுத்துல இருக்கக்கூடிய அந்த சிறப்பு லக்கணமான இழ எழுத்துரு வாக்கை அப்படின்ற வார்த்தை வரும், வாக்கை காப்பாற்றி வாழ பழகிக்கொள் மனிதனேன்னு சொல்லி சொல்லுச்சு. உடனே மனுஷன் சொன்னா, வாழ்க்கையே என்னை வாவென்று அழைத்தாய், வாழ் என்று ஆசீர்வாதம் செய்தாய், கையை வைத்துக் கொண்டு வாழச் சொன்னாய், வாக்கை காப்பாற்றி வாழச் சொன்னாய், இப்படியெல்லாம் நான் வாழ்ந்தால் எனக்கு என்ன கிடைக்கும்னு கேட்டான். உடனே வாழ்க்கை சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சுங்களா, வாழ்க்கையினுடைய முதல் எழுத்தான வாவையும் கடைசி எழுத்தான கையையும் சேர்த்து பார், வாகை என்ற பொருள் வரும். வாகை என்றால் வெற்றி என்று பொருள். இப்படியெல்லாம் நீ வாழ்ந்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைவாய் மனிதா அப்படின்னு சொல்லி சொல்லுச்சுங்களா. ஆம் நண்பர்களே, இங்க நம்ம எதுக்காக வாழறோம்னு பல பேருக்கு தெரியாம புரியாம ஏதோ வாழறோம் அப்படின்னு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. வாழ்க்கை ஒரு அழகான பொக்கிஷம். அடுத்த நிமிஷம் நிச்சயமில்லாத வாழ்க்கை. இந்த நிமிஷத்தை கொண்டாடி வாழ்வோம். மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் அன்பு தோழி Kallakurichi Seema. நன்றி, வணக்கம்.